அனைவருக்கும் வணக்கம். ஆடி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி தனுசு ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்குது அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். நீங்கள் தனுசு ராசிக்காரராக இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஓம் நமச்சிவாயா எனும் மந்திரத்தை உச்சரிப்பதால் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒன்றாக சொல்லப்படுது. தனுசு ராசிக்காரர்களை பொறுத்தவரை நீங்கள் எதிர்பார்க்காத இடங்களில் இருந்து எல்லா பணம் உங்களுக்கு முக்கியமாக இந்த புதிய திட்டத்தில் கிடைக்கக்கூடியதாக இருக்குது. பணத்தை நல்ல இடங்களில் முதலீடு செய்யவும் நீங்கள் வேலையிலும் படிப்பிலும் அசத்த போகிறீர்கள். அரியணையில் ஏறும் காலம் நீங்கள் சிவபெருமான முழு மனதோடு வழிபட்டு வாருங்கள். உங்களுக்கு குடும்பத்தில் இருந்த மனஸ்தாபங்கள் தீரும், கணவன் மனைவி பிரச்சனைகள் தீரும், ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனைகள் சரியாகும், அப்பாவுடன் இருந்த பிணக்கு சரியாகும், உங்கள் தங்கை அக்காவின் குடும்ப வாழ்க்கையில ஏற்பட்ட பிரச்சனைகள் கூட சரியாகக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. தனுசு ராசிக்காரர்களை சேர்ந்தவர்கள் பல விதத்துல சிறப்பான பலன்கள் கிடைக்கும். அதே சமயம் பல விசித்திரமான சம்பவங்கள் நடக்கும். உங்களுடைய வாழ்க்கையில புலன்படாத பல விஷயங்கள் புரிய வரும். உங்கள் வேலைகளை ஆர்வத்துடன் ஈடுபடுத்துவீங்க. உங்களின் மன அமைதி மகிழ்ச்சி அதிகரிக்கக்கூடியதாக இருக்கு. கடந்த காலத்தை விட இந்த மாதம் சிறப்பான பலன்களை உங்களுக்கு தரக்கூடியதாகும். இந்த ஆடி பௌர்ணமியில நீங்க சிவ வழிபாட்டை மேற்கொண்டு வந்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில ஒரு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக ஆடி மாதம் தெய்வ வழிபாட்டிற்கு உரிய மாதமாக சொல்லப்படுது. ஆடி மாதம் வந்துவிட்டாலே அனைத்து நாட்களும் சிறப்பான நாட்கள் தான். இந்த மாதத்துல ஊரெங்கும் உள்ள கோவில்களில் திருவிழாக்கள் களை கட்டும். குறிப்பாக அம்மன் கோவில்களில் ஆடி மாதம் முழுவதுமே விசேஷமாக இருக்கும். ஆடி மாதம் அம்மனை வழிபடுவதற்கு உகந்த நாள் மட்டுமின்றி அனைத்து தெய்வங்களையும் வணங்க உகந்த நாளாக சொல்லப்படுது. ஆடி மாதத்தில் வரக்கூடிய சிறப்பு நட்சத்திரங்களில் ஒன்று ஆடி பௌர்ணமி. பௌர்ணமி என்றாலே சிவன் வழிபாட்டிற்கு, திருமால் வழிபாட்டிற்கும் அம்மன் வழிபாட்டிற்கும் உகந்த நாளாக இருக்கு. ஆடி பௌர்ணமி வழிபாடு செய்வதன் மூலம் அனைத்து விதமான நன்மைகளும் நம்மை வந்து சேரும். எனவே சக்தி வாய்ந்த நாளான ஆடி பௌர்ணமி நம்ம சிறப்பான வழிபட்டு வந்தோம்னா நிச்சயம் நம்முடைய வாழ்க்கையில ஒரு திருப்புமுனை ஏற்படக்கூடியதாக இருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஆடி பௌர்ணமி அனைத்து கடவுள்களையும் வழிபட உகந்த நாளாக இருப்பதால் அன்றைய தினத்துல அனைத்து கடவுள்களையும் வழிபாடு செய்யலாம். ஆடி பௌர்ணமி அன்று காலையில எழுந்து குளித்துவிட்டு பூஜை அறையில விளக்கேற்றி வழிபட வேண்டும். ஒவ்வொரு மாதத்திலும் வரும் பௌர்ணமி திதியில விரதம் இருந்து சிவபெருமானையும் அம்மனையும் வழிபடுவதால் அனைத்து விதமான நலன்களும் கிடைக்கும் என்பது ஐதீகம். இந்த நாட்கள்ல அனைத்து சிவன் கோவில்களிலுமே சிறப்பு பூஜைகள் நடைபெறும். இந்த நாட்கள்ல சிவன் கோவில்கள்ல யாக குண்டம் அமைத்து சிறப்பு யாகங்களை நடத்துவாங்க.
இந்த பூஜையில் கலந்து கொள்வதால் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். இந்த நாட்களில் நம்ம விரதம் இருந்து சிவபெருமானையும் விநாயகரையும் வழிபடுவது இன்னும் மேலும் சிறப்பு வாய்ந்த ஒன்றாக சொல்லப்படுது. ஆடி பௌர்ணமி அன்று சிவபெருமானுக்கு திருட்டுப்பால் அபிஷேகம் செய்து கருப்பு பட்டாடை மற்றும் 100 முத்துக்கள் கோர்த்த மணிமாலை, கரு ஊமத்தம்பூ மாலை அணிவித்து வழிபட வேண்டும். மூங்கில் அரிசி பாயாசம் படைத்து வழிபட்டால் எப்பேற்பட்ட பகையும் விலகும் என்பது ஐதீகம். மேலும் வாழ்க்கையில நன்மை உண்டாகும். சிவபெருமானுக்கு நார்த்தம்பழம் சாதமும் நெய்வேத்தியமாக படைத்து வழிபடலாம். அதே போன்று அன்றைய தினத்துல வீட்டு பூஜை அறையில் உள்ள அம்மன் படத்திற்கு விளக்கேற்றி வழிபாடு செய்ய வேண்டும். அம்மன் கோவில்கள் சென்று நாம் அம்மனுக்கு பூ, புடவை, மாலை அணிவித்து பால் அபிஷேகம், பழங்கள் கலந்த நெய்வேத்தியம் படைத்து வழிபட வேண்டும். குறிப்பாக மஞ்சள் அல்லது சிவப்பு நிற புடவை வாங்கி தருவது இன்னும் சிறப்பு வாய்ந்த ஒன்றாக சொல்லப்படுது. ஆடி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமியானது உத்திராட நட்சத்திரத்துடன் சேர்ந்து வரும். ஆடி பௌர்ணமி அன்று திருமாலை வழிபடுவது இன்னும் சிறப்புக்குரிய ஒன்றாக சொல்லப்படுது. திருமாலை வழிபடுவதன் மூலம் குடும்பத்தில் வளர்ச்சியும் அமைதியும் மற்றும் பதவி உயர்வு கிடைக்கக்கூடியதாக இருக்கு. பொதுவாக பௌர்ணமி அன்று கிரிவலம் வருவது மேலும் சிறப்பு வாய்ந்த ஒன்றாக சொல்லப்படுது. இவ்வாறு வழிபாடு செய்வதால் அனைத்து விதமான நன்மைகளும் கிடைக்கும். ஆடி பௌர்ணமி அம்மனுக்கு விரதம் இருந்து வழிபடும் வழக்கம் ஏற்பட்டிருக்கு. ஆடி பௌர்ணமி அன்று குளித்துவிட்டு அம்மனுக்கு விளக்கேற்றி நாம் வழிபடும் போது நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு கட்டாயம் ஒரு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் நாம் வீட்டில் பூஜை அறையில் தீபமேற்றி வழிபடுவதும் விரதம் இருப்பதும் இன்னும் நிறைய நன்மைகளை நமக்கு கொண்டு சேர்க்கக்கூடியதாக இருக்குது. இந்த ஆடி மாதத்தில் தனுசு ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் மிக அற்புதமான ஒரு மாற்றம் ஏற்படுத்தக்கூடியதாக இருக்குது. பொதுவாக தனுசு ராசிக்காரர்களை பொறுத்தவரை இவர்களுடைய குணாதிசயம் எப்படி இருக்குன்னு பார்த்தா, இந்த ராசியில் பிறந்தவர் சிறப்பு ஆற்றல் என்னவென்றால் எதிர்காலத்தில் நடக்கக்கூடிய விஷயங்களை முன்கூட்டியே அறியும் ஆற்றல் இவர்களுக்கு இருக்கு. எல்லோரிடமும் அன்பாக பழகக்கூடியவர்கள், ஆனால் யாருக்கும் அடிமையாக மாட்டாங்க. கடவுள் மீது அதிகம் பக்தி கொண்டவர்களாக இருப்பாங்க. இந்த ராசியில பிறந்தவர்கள் பொதுவாக அனைவரையும் ஈர்க்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. இவர்கள் ஒரு விஷயத்தை நினைத்து இறங்கிவிட்டால் அதை முடிக்காமல் இருக்க மாட்டாங்க. தனுசு ராசிக்காரர்களுக்கு தற்பெருமை அதிகமாக இருக்கும். இவர்கள் தன்னைத்தானே உயர்த்தி பேசிக்கொண்டு இருப்பாங்க. அதிக நண்பர்களை கொண்டிருக்கக்கூடியவர்கள். பொதுவாக இவர்கள் எல்லா விஷயங்களிலும் நேர்மையாகவும் உண்மையாகவும் இருக்க வேண்டும் என்று நினைப்பாங்க. குரு பகவானை அதிபதியாக கொண்டுள்ளதால் பணத்தை அதிகமாக விரும்ப மாட்டாங்க. ஆனால் இவர்களுக்கு கோபம் அதிகமாக வரும். கோபம் வந்தால் சத்தமாக பேசக்கூடியவர்கள். எப்பொழுதும் சிரித்த முகத்துடன் இருக்கக்கூடியவர்கள். எத்தனை துன்பம் வந்தாலும் அதை காட்டிக்கொள்ள மாட்டாங்க. இப்படிப்பட்ட தனுசு ராசிக்காரர்கள் இந்த ஆடி பௌர்ணமி அன்று சிவபெருமானை நினைத்து வழிபடுவதன் மூலம் இவர்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். நெருப்பு ராசியாக கொண்டிருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரர்களை பொறுத்தவரை இவர்களுக்கு சற்றென்று கோபம் வரும். அது மட்டும் இல்லாமல் இவர்கள் ரகசியங்களை அதிகமாக கடைபிடிக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ராசியில பிறந்தவர்கள் தனக்கு தான் எல்லாம் தெரியும் என்று ஆழ்ந்த கர்வத்துடன் இருக்கக்கூடியவர்களாக சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் அனைத்திலும் நேர்மையாகவும் உண்மையாகவும் இருக்கக்கூடியவர்கள் என நினைக்கக்கூடியவர்கள். குரு பகவான அதிபதியாக கொண்டவர்கள் என்பதால் இவர்கள் பணத்தை அதிகமாக விரும்ப மாட்டாங்க. எப்பொழுதும் சிரித்த முகத்துடன் இருப்பவர்கள். இவர்களுக்கு கோபமும் அதிகமாக வரும் அப்படின்னே சொல்லப்படுது. உயர்வான நம்பிக்கை மற்றும் எண்ணங்கள், வலிமையான சுயமரியாதை ஆகியவை இவர்களின் தனித்தன்மையாக மற்றவர்களை ஆச்சரியப்படும் வைக்கும் பண்புகளும் தனுசு ராசிக்கார பெண்களிடம் இருக்கும். இவர்களின் துணை மற்றவர்களை சிரிக்க வைக்கவும் நம்பிக்கையுடன் செயல்படவும் வைக்கவும் மகிழ்ச்சியாக இருக்கக்கூடியவர்களாக சொல்லப்படுது. புதிய வழிகளை காட்டக்கூடியத இவர்கள் இருக்கும். சாகசம், வேடிக்கை, நம்பகத்தன்மை ஆகியவற்றின் கலவையாக தனுசு ராசிக்கார பெண்கள் இருப்பாங்க. அனைவரிடமும் அன்பாக பழகக்கூடியவர்கள். அதே சமயம் யாருக்கும் அடிபணிந்து நடப்பது இவர்களுக்கு பிடிக்காத ஒன்று. இந்த ராசியில பிறந்தவர்கள் விரைவில் காதலில் விழக்கூடியவர்கள். தன்னிடம் நெருக்கமாக அதிகம் பேசுபவர்களாக இவர்கள் ஈர்க்கப்படுபவர்கள். அதிக வலுவான காதல் உணர்வுகள் இல்லாவிட்டாலும் காதல் முயற்சிகளை தொடர தயாராக இருக்கக்கூடியவர்கள் அப்படின்னே சொல்லலாம். பெரும்பாலான சமயங்களில் தன்னை நன்றாக புரிந்து கொண்டு அக்கறையுடன் கவனித்து கொள்ளக்கூடிய சரியான துணையை இவர்கள் தேர்ந்தெடுக்கக்கூடியவர்கள். இவர்கள் காதல் நோக்கத்துடன் பின்னோக்கி எடுத்து செல்ல வேண்டும். அதே சமயம் நம்பகத்தன்மையற்ற அன்பை வெளியில் தேடுவதை விட தன்னுடன் மகிழ்ச்சியின் முக்கியத்துவம் என்ன என்பதை புரிந்து கொண்டு இவர்கள் நடந்து கொள்வது இன்னும் சிறப்பு வாய்ந்த ஒன்றாக சொல்லப்படுது. பிரதோஷ வேளையில சிவபெருமானை நினைத்து இவர்கள் விரதம் இருந்து பௌர்ணமி பூஜையில கலந்து கொள்வதன் மூலம் இவர்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த ராசியில பிறந்தவர்களுக்கு விடாமுயற்சி மற்றும் அர்ப்பணிப்பான உறவை கையாள வேண்டியதாக இருக்கு அப்படின்னே சொல்லப்படுது. இந்த ராசிக்கார பெண்கள் தனிச்சையாக என்றாலும் இவர்கள் பொதுவான விஷயங்களில் இயற்கை மாறுபாட்டுக்கு இருக்கக்கூடியவர்களாக சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் அப்படியே இவர்கள் இருக்க தடையாக இருக்கும் குழந்தைத்தனத்தை தாண்டி ஆர்வமாக இருக்கும் உறவை தேட இவர்களின் துணைவர் முயற்சி எடுக்க வேண்டும். இதிலிருந்து வெளிவந்து விட்டால் தனது கூச்சத்தை கடந்து இவர்கள் செயல்படுவதை காண முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.